அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மனித உடல் அமைப்பையும் உறுப்புகளையும் பத்தி தான் நாம இந்த வீடியோல இப்ப பார்க்க போறோம். நீங்க நினைக்கலாம் உடல் அமைப்பையும் உடல் உறுப்பையும் பத்தி பெருசா என்ன சொல்ல போறாங்கன்னு. ஆனா நம்மளோட உறுப்புகளை பத்தி நமக்கே தெரியாத பல விஷயங்கள் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. பாலூட்டிகள் இனத்துல ஒரு இனமா இயற்கை மனுஷங்களை படைச்சிருக்கு. ஆனா மத்த பாலூட்டி இனத்தை ஒப்பிட்டு பாக்குறப்ப மனுஷங்களுக்கு குறைஞ்ச கடிக்கும் சக்தியும் அதிகமான அறிவாற்றலும், அதாவது ஆறாவது அறிவும் இருக்கு. இதுக்கு காரணம் மனுஷங்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையில இருக்கிற வேற மாதிரியான மண்டை ஓட்டோட அமைப்பு தான். அதாவது மனித மண்டை ஓட்ட அமைப்புல மனிதனுக்கு கீழ்த்தடையை செயல்படுத்துற சதை கம்மியாவும் மூளைக்கு அதிக இடமும் இருக்கு. ஆனா மத்த பாலூட்டி விலங்குகளுக்கு இதுக்கு நேர்மறையா மண்டையோட இருக்கு. இதுதான் மனுஷங்க மத்த பாலூட்டிகளை விட கம்மியான கடிக்கிற திறனும் அதிகமான அறிவாற்றலும் கொண்டு இருக்கிறதற்கான முக்கியமான காரணம். மனுஷங்களோட உடம்பு எழுபத்தி அஞ்சுல இருந்து நூறு ட்ரில்லியன் செல்களால ஆனது. இந்த நூறு ட்ரில்லியன் செல்கள் எல்லாம் பத்து ஆண்டு கால இடைவெளியில புதிய செல்களா புதுப்பிக்கப்படுது. அதாவது இப்ப நமக்கு இருக்கிற உடலமைப்பு பத்து வருஷத்துக்கு அப்புறம் மாறுபட்டு இருக்கும். நம்மளோட உடம்பு சீரா இயங்குறதுக்கு சாப்பாடு, தண்ணி, காத்து இந்த மூணும் அத்தியாவசியம்தான். இருந்தாலும் ஒரு மனுஷன் சாப்பாடு இல்லாம மூணு நாளும், தண்ணி இல்லாம மூணு நாளும், காத்து இல்லாம மூணு நிமிடங்களும் வாழக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறான். தோல் மனுஷ உடலோட மிகப்பெரிய உறுப்பு. உள்ளே இருக்கிற நம்மளோட உணர்ச்சிகளை வெளி சூழலோட இது இணைக்குது. தோல் நம்மளோட உடல் எடையில பதினாறு சதவீதம் கொண்டிருக்கு. இத மனுஷங்களுக்கு இயற்கையா அமைஞ்சிருக்கிற ஒரு கவசம்னு சொல்லலாம். வெப்பம், நச்சுப்பொருள், கதிர்வீச்சு, நுண்ணுயிர் ஆகியவற்றில இருந்து நம்மளோட உடம்ப பாதுகாக்கிற கவசமா இது பயன்படுது. தொடுறது, சூடு மற்றும் வலிய உணர்ற உணர்வுறுப்பாவும் தோல் செயல்படுது. நம்மளோட கண்களுக்கு தோல் மென்மையானதா தெரிஞ்சாலும் மைக்ராஸ்கோப் மூலம் பெருசாக்கி பாக்குறப்ப ஒவ்வொரு ஸ்கொயர் மீட்டர்லையும் ஆயிரத்துக்கு அதிகமான பாக்டீரியாக்களும் இறந்த செல்களும் மட்டுமே காணப்படுது. ஒவ்வொரு நாற்பது வினாடிக்கும் ஒரு மில்லியன் இறந்த செல்களை மனிதன் உதிர்க்கிறான். அதாவது ஒரு நாளைக்கு ஜீரோ புள்ளி ஆறு எட்டு ஜீரோ நாலு கிலோகிராம் எடையுள்ள இறந்த செல்களை உதிர்க்கிறோம். அதாவது ஒரு வருடத்துல நாற்பத்தி ஏழு கிலோகிராம். நம்ம வீட்டுல இருக்கிற தொண்ணூறு சதவீதம் தூசுக்கள் நம்மளோட இறந்த தோல் செல்கள் தான். தொடு உணர்வுக்கு தோல் தான் அதிக காரணமா இருக்கு. நாம நம்ம அம்மாவோட கருவுல இருக்கிறப்ப முதல்ல உணர்ற உணர்வும் இறப்பதற்கு முன் கடைசியா உணர்ற உணர்வும் தொடு உணர்வு தான். நம்ம தோல்ல ஒவ்வொரு சதுர சென்டிமீட்டருக்கும் ஐம்பது தோல் உணர்ப்பிகளும், அதாவது டச் ரெசிப்டாஸும் அஞ்சு மில்லியன் உணர்வு செல்களும், அதாவது சென்சார் செல்ஸும் இருக்கு. அதனாலதான் நம்ம உடம்புல ஈக்களோட மென்மையான இறகு போன்ற பொருட்கள் பட்டாலும் நம்மளால நொடி பொழுதுல உணர முடியுது. தொடு உணர்வு நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்கு. அதனாலதான் நம்ம உடம்புக்குள்ள வலிச்சா கூட நம்மளால உணர முடியுது.
அது மட்டும் இல்லாம நம்ம உடம்போட வெப்பத்தை கண்காணிச்சு தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட்ல வச்சுக்க உதவுது. நம்ம உடம்புல ரெண்டு மில்லியன் அதாவது இருபது லட்சம் வியர்வை சுரப்பிகள் அமைஞ்சிருக்கு. உதடு, காது, இயர் கேனல்ஸ் மற்றும் நிப்பிள்ஸ், ஜெனிட்டல்ஸ் போன்ற பல இடத்துல வியர்வை சுரப்பிகள் கிடையாது. நம்ம தோல்ல இருக்கிற வியர்வை சுரப்பிகள் நம்மளோட உடம்ப தானாவே குளிர்விக்கிற அமைப்பா திகழுது. நம்ம உடல்ல வெப்பம் அதிகமாகும் போது வியர்வை சுரப்பிகள் தானாவே வெளியிடுது. வெளியேறின வியர்வை நீராவியா மாறுறப்ப உடலோட வெப்பம் குறையுது. நம்ம வியர்வையை பத்தி நினைச்சாலே அதோட வாசனை தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா உண்மையிலேயே வியர்வைக்கு எந்த விதமான வாசனையும் இல்ல. வெளிப்படுற வியர்வை நம்ம தோல்ல இருக்கிற பாக்டீரியாவோட சேர்றப்ப ஒரு விதமான வாசனையை ஏற்படுத்துது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் வியர்வையோட வாசம் மாறுபடும். ஒரே மனுஷனுக்கு கூட வெப்பத்தினால வர்ற வியர்வை வாசத்துக்கும் உடற்பயிற்சி செய்யறதுனால வர்ற வியர்வை வாசத்துக்கும் மன அழுத்தத்தினால வர்ற வியர்வை வாசத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. குறிப்பிட்டு சொன்னா மன அழுத்தத்தினால வர்ற வியர்வை வாசம் கெட்ட வாசனையை தரும். நம்மளோட உணவு பழக்க வழக்கம், மருந்துகள், ஹார்மோன், மனநிலை, உடல்நிலை எல்லாம் வியர்வை வாசத்திலையும் வியர்வை அளவுலையும் பிரதிபலிக்குது. பெண்களுக்கு தான் ஆண்களை விட அதிகமா வியர்வை சுரப்பிகள் இருக்கு. ஆனா ஆண்கள் பெண்களை விட அதிக வியர்வையை வெளியேத்துறாங்க. மனித உடம்புல சுமார் ஐந்து மில்லியன் வரை முடிகள் இருக்குமா. இன்னும் சொல்ல போனா ஆண்களுக்கும் மனுஷ குரங்குக்கும் ஒரே அளவு எண்ணிக்கையில முடிகள் இருக்கலான்னு கருதப்படுது. உள்ளங்கை, உள்ளங்கால், உதடுகள் தவிர உடம்போட மத்த எல்லா இடங்கள்லயும் முடி இருக்கும். நம்ம உடம்புல இடத்துக்கு ஏத்தவாறு முடியோட பலன்கள் மாறுபடுது. அதாவது சூரிய வெப்பத்துல இருந்து நம்மளோட தலையை காப்பதுதான் தலைமுடியோட முக்கிய நோக்கம். நம்மளை நாம அழகுபடுத்திக்கவும் முடிய பயன்படுத்துறோம். வியர்வை மற்றும் தூசுக்கள் கண்கள்ல விழாம இருக்க புருவம் பயன்படுது. இரண்டாவது நோக்கமா நம்மளை அழகுபடுத்திக்கவும் பயன்படுது. கண்ணிமை முடிகள் கண்ணுக்குள்ள சின்ன தூசிகள் கூட விழாத அளவுக்கு தடுக்குது. நாம சுவாசிக்கிற காற்றுல இருக்கிற தூசிகள் உள்ள போகாம தடுக்க மூக்கு துவாரத்துல இருக்கிற முடிகள் பயன்படுது. நாம கை கால்களை அசைக்கிறப்ப கைக்கும் உடம்புக்கும் இடையில இருக்கிற உராய்வை கட்டுப்படுத்த அண்டர்ஆர்ம்ஸ்ல இருக்கிற முடி பயன்படுது. நம்மளோட கண்கள் இருநூறு மில்லியன் அதாவது இருபது கோடி பாகங்களால ஆக்கப்பட்டது. ரொம்ப தூரத்துல இருக்கிற பொருளையும் ரொம்ப பக்கத்துல இருக்கிற பொருளையும் ரொம்ப துல்லியமா போக்கஸ் பண்ணி காட்டக்கூடிய திறன் வேற எந்த கேமராலையும் இல்ல. நம்மளோட கண்கள்ல பத்து கோடி நிறங்களை வேறுபடுத்தி பார்க்க முடியும். கண்கள் தான் நம்ம உடம்புல இருக்கிற வியக்கத்தக்க உறுப்பு. நம்மளோட அதிகபட்ச அறிவை கண்கள் மூலமா தான் பெறுறோம். நகர்வுகளை கண்டறிய நூத்தி இருபத்தி அஞ்சு மில்லியன் ஒளி தண்டுகளும் நிறத்தை கண்டறிய ஏழு மில்லியன் ஒளி கூம்புகளும் நம்மளோட கண்கள்ல இருக்கு. கண்களுக்கு நிறம், காதுகளுக்கு இசை போன்றது அப்படிங்கிறது நிறம் மற்றும் கண்களோட தொடர்பை பத்திய சர் ஐசக் நியூட்டனோட அழகான கருத்து. நம்மளோட கண்கள் படம் காட்டும் கருவியை போல செயல்படுது. நம்மளோட கண்கள்லையும் அதே போலதான் ஒவ்வொரு உருவப்படமும் அடுத்தடுத்த உருவப்படத்தால மாற்றப்படுறதுனால நமக்கு ஒவ்வொரு படமா தெரியாம தொடர் படம் போல தெரியுது.
நம்ம உடல்ல கண்களுக்கு மத்த பாகங்களை விட ரொம்ப குறைஞ்ச வளர்ச்சியே இருக்கு. அதாவது ஒரு வயசு குழந்தையோட கண் வளர்ந்த மனுஷனோட கண் அளவுல சுமார் அறுபத்தி ஆறு சதவீதம் இருக்கும். ஒரு சராசரி மனிதன் ஒரு நிமிஷத்துக்கு பத்துல இருந்து முப்பது முறை கண்களை சிமிட்டுறான். ஒரு நாளைக்கு பதினாறாயிரத்தி எட்நூறு முறை. ஒரு வருஷத்துல பத்து கோடி முறை வர ஒரு மனிதன் தன்னோட கண்களை சிமிட்டுறான். நம்மளோட கண்கள் இமைகள்ல தான் வேகமாக இயங்கும் தசைகளும் இருக்கு. நம்மளை விட நம்மளோட எலும்புக்கு குறைஞ்ச வயசு தான் ஆகும். ஒவ்வொரு ஏழு வருஷத்துக்கும் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா எலும்புகளும் முழுசா புதுப்பிக்கப்படுது. நம்மளோட உடம்புல இருக்கிற சின்ன எலும்பு நம்ம காதோட உள்பகுதியில இருக்கிற ஸ்டிர்ரப் அப்படிங்கிற எலும்பு தான். இது நாம பிறக்கிறப்பயே முழுசா வளர்ந்துதான் இருக்கும். நம்மளோட எலும்பு ஸ்ட்ராங்கா தெரிஞ்சாலும் ஐம்பது சதவீதம் தண்ணீர் தான் இருக்கு. நம்மளோட எலும்புகளால ஒன்பது டன் எடை வர தாங்க முடியும். மனித உடல்ல இருக்கிற இருநூத்தி ஆறு எலும்புகளும் நூத்தி எண்பத்தி ஏழு இணைப்புகளால வியக்கத்தக்க வடிவுல இணைக்கப்பட்டு இருக்கு. மனித உடல்ல பதினைந்து சதவீதம் எடைக்கும் உரியதா எலும்புகள் இருக்கு. நாம பிறக்கிறப்பயே முன்னூறாக இருந்து அதுக்கப்புறம் வளர வளர சில எலும்புகள் இணைஞ்சு இருநூத்தி ஆறா மாறிடுது. இந்த பூமியில எலும்புகளும் உறுதியான பொருட்கள்ல ஒன்னா கருதப்படுது. மனித எலும்புகளால அதோட உடல் எடையை போல இருபது மடங்கு எடையை தாங்கக்கூடிய அளவுக்கு கடுமையானதாவும், புவியீர்ப்பு விசைக்கு சவால் விடுற அளவுக்கு மென்மையானதாவும், செயல்பாட்டுக்கு ஏத்தவாறு வளைந்து கொடுக்கிற தன்மை உடையதாகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. முக்கியமா நாம எல்லாருக்கும் எலும்புகளால தான் வடிவம் கிடைக்குது. எலும்புகள் கால்சியம், பாஸ்பேட், புரோட்டீன், கோலஜன் அப்படிங்கிற முக்கியமான தாது பொருட்களால ஆனது. எளிமையான இந்த கலவை மனுஷனோட சிந்தனைக்கு அப்பாற்பட்டது. கோலஜன் இல்லைன்னா நம்மளோட எலும்புகள் கண்ணாடியை போல உடைஞ்சிடும். அதாவது கோலஜன் எலும்புகளுக்கு உறுதியை தருது. இந்த ரெண்டும் சேர்ந்து நம்மளோட எலும்புகளை கடுமையானதாவும் அதே நேரத்துல வளைவுத்தன்மை கொண்டதாவும் மாத்துது. பல எலும்புகளுக்கு நடுவுல எலும்பு மச்சை அப்படிங்கிற இடம் காணப்படுது. இந்த இடம் ஒவ்வொரு நிமிடத்துக்கும் நூத்தி இருபது மில்லியன் ஆக்சிஜனை ஏந்தி செல்ற சிவப்பு செல்களை தோற்றுவிக்கிற இடமாவும் இருக்கு. எலும்புகள் வலிமையானதா இருந்தாலும் தசைகள் இல்லாம எலும்புகளால எந்த வேலையையும் சரிவர செய்ய முடியாது. கொழுப்பும் தசைகளும் எல்லாருக்கும் ஒரே எண்ணிக்கையில தான் இருக்கும். இது ரெண்டும் உருவ அளவுல தான் மனுஷனுக்கு மனுஷன் வேறுபடும். மனித உடல்ல அறுநூறுக்கும் மேற்பட்ட தசைகளால ஆனது. ஒவ்வொரு தசையும் அதோட உத்தரவை மூளையில இருந்து நரம்பு வழியா பெறுது. நாம பல தசைகள் ஒருங்கிணைக்கப்பட்ட வடிவத்துல இருக்கிறதன் மூலமா நம்ம எந்த ஒரு வேலையையும் செய்ய முடியும். தசைகள் எல்லாம் ஒருங்கமைக்கப்பட்ட வடிவுல கூட்டாக தான் செயல்படும். எலும்போட ஒரு பகுதியில இருக்கிற தசைகள் அந்த எலும்பை ஒரு திசையை நோக்கி இழுக்குது. அதே சமயத்துல அந்த எலும்போட வேற பகுதியில இருக்கிற தசைகள் அந்த எலும்பை வேற திசையை நோக்கி இழுக்கிறதன் மூலமாவே எந்த ஒரு வேலையையும் அல்லது செயலையும் நம்மளால எலும்பை வச்சு செய்ய முடியுது. ஒரு மனிதன் நடக்க இருநூறு தசைகளோட உதவி தேவைப்படுது. பதினேழு தசைகளோட ஒருங்கமைக்கப்பட்ட வேலையால மட்டுமே நம்மளோட சிரிப்பை வெளிப்படுத்த முடியும். நாம நம்ம அன்றாட வாழ்க்கையில செய்யற எல்லா செயல்களையும் பல தசைகளோட உதவியால தான் செஞ்சுட்டு வர்றோம். நம்மளோட உடல் எடையில நாற்பது சதவீதம் தசைகளை கொண்டிருக்கு. ஒரு மனுஷனோட உடம்புல ஏராளமான உருவத்துல தசைகள் இருக்கலாம். தசைகள் நம்மளோட உடல் சூட்டை கட்டுப்படுத்தவும் பயன்படுது. நம்ம உடல் சூடு ninety eight point six degree ஃபாரன்ஹீட்டை விட குறையிறப்ப நம்ம எலும்பு கூட்டோட இணைஞ்சு இருக்கிற தசைகள் ஒரு கட்டுப்பாடற்ற உடல் நடுக்கத்தை உருவாக்கி உடல் சூட்டை ninety eight point six degree ஃபாரன்ஹீட்டா கொண்டு வர உதவுது. இதயம் ஒரு நிமிஷத்துக்கு எழுபத்தி ரெண்டு முறை, ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் முறை அல்லது ஒருத்தரோட வாழ்நாள்ல மூணு லட்சம் கோடி முறை துடிக்குது. அதாவது நம்மளோட வாழ்நாள்ல இதயம் தான் நம்ம உடம்புலயே அதிக உடம்பு சார்ந்த வேலையை செய்யறதுன்னு கூட சொல்லலாம். வலது பக்க இதயம் இரத்த குழாயில இருந்து ஆக்சிஜன் குறைவான ரத்தத்தை எடுத்து புல்மனரி ஆர்டரி வழியா நுரையீரலுக்கு அனுப்புது. நுரையீரல் ரத்தத்துல ஆக்சிஜனை நிரப்புது. அதுக்கப்புறம் இடது பக்கம் இதயம் ஆக்சிஜன் நிரம்பிய ரத்தத்தை நுரையீரல்ல இருந்து எடுத்து ஆதார நாடி வழியா தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரத்த நாளங்களோட உதவியோட நம்ம உடல்ல இருக்கிற எழுபத்தி அஞ்சு ட்ரில்லியன் செல்களுக்கும் தேவையான ஆக்சிஜனை ரத்தத்தின் வழியா கொண்டு சேர்க்குது. ரத்தத்துல ஆக்சிஜன் குறைஞ்ச உடனேயே இதயத்தோட வலதுபுற ரத்த குழாய்க்கு மீண்டும் அனுப்புது. இந்த சுழற்சி திரும்ப திரும்ப இதயம் துடிக்கிற வரை நடந்துகிட்டே இருக்கும். ஐந்து சதவீதம் ரத்தம் மட்டுமே இதயத்துல இருக்கிற செல்களுக்காக இதயம் எடுத்துக்குது. கைப்பிடி அளவு இருக்கிற இதயம் அதிகமான ஆற்றலை பயன்படுத்தி உடல்ல ரத்த சுழற்சியை செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரு ரத்த சிவப்பணு உடம்பு முழுக்க அதோட சுழற்சியை முடிக்க சுமார் இருபது நொடியே ஆகுது. ஒவ்வொரு மூணு நிமிஷத்துக்கும் இதயம் அஞ்சு புள்ளி ஆறு லிட்டர் ரத்தத்தை உடல் முழுக்க உந்துது. இதயம் துடிக்க தொடங்குனதுல இருந்து நம்மளோட வாழ்நாள் வரைக்கும் அதோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இதயம் ஒரு ஒரு வாழ்நாள்ல ஒரு லட்சம் முறை துடிக்குது. இதயத்தால ஒரு துளி ரத்தத்தை முப்பது அடி உயரம் வரைக்கும் தூக்கிட்டு போற அளவுக்கு அழுத்தத்தை உருவாக்க முடியுமா? சராசரியா வளர்ந்த ஒரு மனுஷன் ஒரு நிமிஷத்துக்கு பன்னெண்டுல இருந்து பதினெட்டு வரை சுவாசிக்கிறான். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு குறைந்தபட்சம் எழுநூத்தி இருபது சுவாசம், ஒரு நாளைக்கு பதினேழாயிரத்தி இருநூத்தி எண்பது சுவாசம் அல்லது ஒரு வருஷத்துக்கு சுமார் அறுபது லட்சம் முறை சுவாசிக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் நாம சுவாசிக்கிறப்ப வாசம் அறிகிற புலன் இயங்குது. நம்மளோட முகத்துல மூக்கு சரியா நடுவுல அமைஞ்சு நாக்குக்கு மேல இருக்கிறதுனால என்னவோ நம்ம உண்ற உணவுல இருக்கிற சுவைய எண்பது சதவீதம் மூக்கால தான் நம்ம உணர்றோம். ஆகையாலதான் மூக்கடைப்பு ஏற்பட்டு இருக்கிறப்ப நம்மளால முழுமையா சுவைக்க முடியறது இல்ல. மனிதர்களால பத்தாயிரம் வாசம் வரைக்கும் வேறுபடுத்தி உணர முடியும். காற்றுல இருக்கிற வாசத்தை நம்மளோட மூக்குல உள்ள எபிதீலியம் ஒலிஃபேக்டரி நரம்பு செல்லோட உதவியோட உணர்றோம். உலகளாவிய கணக்கெடுப்பு படி ஒரு மனிதன் சுமார் அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு வருடங்களா வாழ்றான். நாம ஒரு தடவை மூச்சு உள்ள இழுக்கிறப்ப சுமாரா ஜீரோ புள்ளி அஞ்சு லிட்டர் காத்த உள்ளிழுக்கிறோம். அதாவது நம்மளோட வாழ்நாள்ல ரெண்டு மில்லியன் லிட்டருக்கும் அதிகமான காத்த சுவாசிக்கிறோம். நாம உள்ளிழுக்கிற காத்து காற்றுக்குழாய் வழியா நேரடியா நுரையீரலுக்கு கொண்டு செல்லப்படுது. நுரையீரலை இடதுபுறம் வலதுபுறம்னு பாகம் பிரிச்சு பார்க்க முடியும். நுரையீரல் ஏறத்தாழ இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் அளவு காத்து செல்ற வழி கொண்டிருக்கு. நுரையீரல் எண்ணூறு சதுர அடிக்கும் மேற்பட்ட இடப்பரப்பை கொண்டு அடக்கமா இருக்கு. நுரையீரல்ல சுமார் ஐநூறு மில்லியன் ஆல்வியோலி இருக்கு. இது ரத்த நாள வலை அமைப்பால சூழப்பட்டு இருக்குது. இதுல இருக்கிற ரத்த நாளங்களை முடிவுக்கு முடிவா சேர்த்தா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர் அளவு இருக்குமா. நாம உள்ளிருக்கிற காற்றுல இருக்கிற ஆக்சிஜன் ஆல்வியோலி சுத்தி ஓடுற ரத்தத்துல இணையுது. பின்னர் ஆக்சிஜன் நிரம்பிய ரத்தம் இதயத்துக்கு எடுத்துட்டு போய் உடம்பு முழுக்க அனுப்பி உடம்புக்கு தேவையான ஆக்சிஜனை தருது. நம்மளோட உடம்பு சரியா இயங்குறதுக்கு ஹார்மோன்களோட உதவி தேவைப்படுது. நம்மளோட மூளை ஹார்மோன்களோட உதவியோட தான் நாம எந்த காலத்துல எப்படி மாற்றம் அடைகிறோம்னு நம்ம உடலுக்கு சொல்லுது.
வில்லியம் பாலிஸ் மற்றும் ஈமிஸ்ட் ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சீக்ரெட்டின் அப்படிங்கிற ஹார்மோனை முதன் முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஹார்மோன்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. உடல் வளர்ச்சி, இதய துடிப்பு, சர்க்கரை போன்ற எல்லாத்துலயும் ஹார்மோன்களோட தாக்கத்தை நம்ம வாழ்க்கையில உணரலாம். மனுஷங்களை இனப்பெருக்கத்துக்கு தயார் செய்யறதுலயும் ஹார்மோன்களோட பங்கு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், டெஸ்டோஸ்டிரோன் அப்படிங்கிற ஹார்மோன் ஒரு சிறுவனை பருவமடைஞ்ச ஆணா மாத்த உதவுது. அதை போலதான் ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன் ஒரு சிறுமிய பருவமடைஞ்ச பெண்ணா மாத்த உதவுது. இந்தியாவுல பெண்கள் பூப்படைகிறத விழாவா கொண்டாடுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.